விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மருந்து என்னென்னா டவ் கம்பெனியில் வரக்கூடிய மெரா மிராக்குலானில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் கண்டென்ட் என்னென்னா triacontanol zero point zero five. இது ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர் வளர்ச்சி ஊக்கி. இந்த மிராக்குலான் எந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணலான்னா பயிரோட வளர்ச்சி ஸ்டேஜ்லேயும் பூ வைக்கிற ஸ்டேஜ், பிஞ்சு பிடிக்கிற ஸ்டேஜில் இதை யூஸ் பண்ணலாம். இது எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். இதோட அட்வான்டேஜ் என்னென்னா இது ஈஸி ஃபார்மேட்டில் இருக்கிறனால உங்களுக்கு உடனடியான ரிசல்ட் கிடைக்கும். இது எந்த மாதிரி கிராப்பில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காய்கறி பயிர், நெல், இந்த மாதிரி எல்லா விதமான பயிருக்கும் யூஸ் பண்ணலாம். மெயினாக இந்த காய்கறி பயிர், பல பயிர்களில் ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு தரும். மிராக்குலான் டவ் கம்பெனியோட ஒரு அருமையான ப்ராடக்ட். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு டானிக். இன்றைக்கும் விவசாயிகளால் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய டானிக் மிராக்குலான். ஒரு லிட்டர் தண்ணிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேருந்து ஃபைவ் எம்எல் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் இமீடியட்டாக தெரியும் உங்களுக்கு. ஒரு டூ டு த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இதை யூஸ் பண்ண ரிசல்ட் நல்லாவே தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்.